உங்க மிக்சியில் இருக்கும் நம்பர் ஒவ்வொன்றும் எந்தெந்த பொருளை அரைப்பதற்கு என்று எத்தனை பேருக்கு தெரியும்? அதை சரியாக செய்தால் மோட்டார் ஆயுள் காலம் கூடுமாம். சமையல் அறையில் அன்றாடம் நாம் பயன்படுத்தும் சாதனம். ஆனால் அதில் இருக்கும் ரெகுலேட்டர்களை குறித்து நம்மில் பலருக்கும் முழுமையான அறிவில்லை. ஒரு மிக்சியின் முழு பயனையும் பெற அதில் இருக்கும் ஒவ்வொரு கட்டுப்பாட்டு அமைப்பையும் புரிந்து கொண்டுதான் பயன்படுத்த வேண்டும். இல்லையெனில் மோட்டார் கெட்டு போகும் அபாயமும் சாப்பாட்டின் சுவை மாறுவதும் ஏற்பட வாய்ப்புண்டு. மிக்சியில் பொதுவாக இருக்கும் முக்கியமான அமைப்புகளில் ஒன்றுதான் வேக கட்டுப்பாட்டு சூழல். இதில் ஜீரோ முதல் மூன்று அல்லது ஜீரோ முதல் ஐந்து வரை எண்கள் இருக்கும். இதில் ஜீரோ என்பது இயங்காத நிலை, ஒன்று மற்றும் இரண்டு என்பது மெதுவான அரைப்பு, பூண்டு, இஞ்சி போன்ற மென்மையான பொருட்களுக்காக. மூன்று முதல் ஐந்து என்பது அதிவேக அரைப்பு, மிளகாய், உளுந்து போன்ற கடின பொருட்களுக்கு உகந்தது. இந்த வேக நிலைகளை உணவின் தன்மையை பொறுத்து தேர்ந்தெடுத்து பயன்படுத்த வேண்டும். இந்த வேக நிலையை உணவின் தன்மையை பொறுத்து தேர்ந்தெடுத்து பயன்படுத்த வேண்டும். பல மிக்சிகளில் பல்ஸ் என்ற பட்டனும் இருக்கும். இது ஒரு விசித்திரமான வசதி. சிறிது நேரம் மட்டும் அரைக்கும் வகையில் வேலை செய்யும். இதனை பயன்படுத்தினால் இடையே நின்று மீண்டும் தொடக்க முடியாத வகையில் பலகாரம், பச்சடி போன்றவற்றின் சீராக அரைப்பு சாத்தியம். தொடர்ந்து அரைத்தால் வெப்பம் ஏற்பட்டு சுவை பாதிக்கலாம் என்பதால் பல்ஸ் வசதி சிறந்த தேர்வாகும். மிக்சியுடன் வரும் ஜார்கள் ஒவ்வொன்றும் வேறுபட்ட வேலைக்காகும். சிறிய ஜாரில் உலர்வை பவங்களை அரைக்கலாம். மத்தி ஜாரில் சாம்பார் மற்றும் சாதனங்கள். பெரிய ஜாரில் ஜூஸ் அல்லது கலவை அரைப்பு செய்வது சிறந்தது. ஒவ்வொரு ஜாருக்கும் சரியான வேகம் தேவைப்படுவது முக்கியமானது. தவறான வேகம் பயன்படுத்தினால் அவை ஓவர் ஹீட் ஆகி பயனற்றதாக மாறும். மிக்சி ரெகுலேட்டர்களை பயன்படுத்தும் பொழுது சில முன்னேற்பாடுகள் அவசியம். முதலில் ஜாரின் மூடியை உறுதியாக மூட வேண்டும். அதில் இருப்பது அதிகமோ குறைவோ என்றாலும் அது மோட்டரின் செயல்பாட்டை பாதிக்கக்கூடும். மிதமான நீர் சேர்க்கும் அளவு முக்கியம். அதிகமான நீர் இருந்தால் நன்கு அரையப்படாது. குறைவான நீர் இருந்தால் மோட்டார் தங்காமல் நிற்கும். குறைவான நீர் இருந்தால் மோட்டார் தாங்காமல் நிற்கும். ஒரு பொதுவான தவறு என்னவென்றால் அனைத்தையும் அதிவேகத்தில் அரைக்கும் பழக்கம். இந்த செயல்முறை மோட்டாருக்கு பெரும் சுமையாக மாறும். மிக்சியின் ஆயுள் குறையும். மேலும் சத்துக்கள் சரியாக விழாமல் சாப்பாட்டின் சுவை பாதிக்கப்படும். அதனால்தான் உணவின் தன்மையை வைத்து வேக கட்டுப்பாட்டை திட்டமிட்டு பயன்படுத்துவது அவசியம். அதிகமான நம்மில் பலர் ஒரு பட்டனையே அழுத்தி எல்லாவற்றையும் அரைக்கும் பழக்கத்தில் இருக்கிறோம். ஆனால் மிக்சி என்பது ஒரு மிஷின் மட்டுமல்ல, அது நம் சமையல் அறையில் நம்மிடம் பேசும் சகாக்கள். அதனுடைய அமைப்புகளை, குறிப்பாக ரெகுலேட்டர்களை நன்கு புரிந்து கொண்டு அதை தகுந்தபடி பயன்படுத்தினால் சாப்பாட்டின் சுவை மட்டுமல்ல, மிக்சியின் ஆயுளும் அதிகரிக்கும்.